Hi viewers, welcome to Tamil360 TV. நரமுடிக்கு மருதாணி எண்ணெய் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மருதாணியை விரும்பாத பெண்களே இருக்க முடியாது. பொதுவாக மருதாணியை எதுக்கு யூஸ் பண்ணுவீங்கன்னு கேட்டோன்னா கை காலுக்கு வைக்க அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவோம். ஆனால் இந்த மருதாணியை வச்சு நம்ம தலைமுடி பிரச்சனையை சரி செஞ்சிடலாம். அது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மருதாணி தலைமுடிக்கு நேச்சுரல் கலர் கொடுக்கும், கண்டிஷனராகவும் யூஸ் ஆகுது. உடல் சூட்டை தணிக்கும். கண்டினியூஸாக யூஸ் பண்ணால் பொடுகு தொல்லையிலிருந்தும் விடுபடலாம். தீக்காயத்துக்கு மருதாணி இலைகளை மருந்தாக பயன்படுத்தலாம். இந்த மருதாணி இலையில ஆன்டிபாக்டீரியல் இருக்கனால முடி வளர யூஸ் ஆகுது. அதோடு இல்லாமல் மருதாணி இலைகளை அரைச்சோம்னா கமகமன்னு மணக்கும். அதுக்கு தேவைப்படுற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மருதாணி இலைகள் அரை கப் எடுத்து வச்சிருக்கேன். தேங்காய் எண்ணெய் 50 ml எடுத்திருக்கேன். இப்போ ஆயில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன கடாய் எடுத்துக்கணும். கடாய் சூடாயிருச்சு. தேங்காய் எண்ணெய் 50 ml எடுத்து வச்சிருக்கேன். இதை ஊற்ற போகிறேன். எண்ணெய் வந்து செக்கு எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி ஒயிட் கலரில் தான் இருக்கும். இப்போ எண்ணெய் வெது வெதுன்னு சூடாயிருச்சு. அடுப்பு சிம்லேயே தான் இருக்கணும். இப்போ எடுத்து வச்சிருக்க மருதாணி இலைகளை எண்ணெயில் போடுறேன். மருதாணி இலைகளை போடும்போது இந்த மாதிரி தான் வெடிக்கும். ஏன்னா மருதாணி இலை பச்சை, எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கும்போது இந்த பச்சை இலைகளை போடும்போது இப்படி தான் வெடிக்கும். பார்த்து போடுங்க. இப்போ மருதாணி இலையோட கலர் நல்லா மாறிடுச்சு. போதும், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொஞ்ச நேரம் ஆயில் அப்படியே ஆறட்டும். இப்போ இந்த ஆயில் நல்லா ஆறிடுச்சு. இதை வடிச்சிடுறேன். இப்போ ஆயிலை வடிச்சாச்சு. ஆயில் வந்து ஒயிட் கலரில் இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் கலரில் இருக்குது. இந்த ஆயிலை வாரத்துக்கு 2 தடவை ஸ்கேல்பில் படுற மாதிரி மசாஜ் பண்ணணும். ஒருத்தர் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த ஆயில் ஒரு மாதத்துக்கு வரும். 10 நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணதுக்கப்புறம் 2 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க, நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் மைல்டு ஷாம்புவாலையோ இல்லை சீயக்காய் யூஸ் பண்ணியோ ஹேரை வாஷ் பண்ணிக்கலாம். இந்த ஆயில் யூஸ் பண்ணுறதுனால பொடுகு தொல்லை நிரந்தரமாக போயிடும். மயிர்கால்கள் ஸ்ட்ராங் ஆகும். தலைமுடிக்கு இயற்கையான கலர் கொடுக்கும். கோல்டு வீசிங் ப்ராப்ளம் இருக்கவங்க இந்த ஆயில் 1 டீஸ்பூன் எடுத்துகிட்டு அது கூட 2 ட்ராப் யூக்கலிப்டஸ் ஆயில் எடுத்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணலாம். டேரெக்டாக இது கூட மிக்ஸ் பண்ணி வைக்காதீங்க. 2 மாதம் கண்டினியூஸாக யூஸ் பண்ணிங்கன்னா தலைமுடி உதிராமல் கரு கருன்னு வளர்றதை கண் கூட பார்க்கலாம். இப்போ இந்த ஆயிலை கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணுறேன்.
கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணோம்னா தான் ஆயில் வந்து கெடாமல் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. 2 மாதத்துக்கு தேவையான அளவுக்கு மட்டும் ஆயில் செஞ்சுக்கோங்க. அதுக்கு மேலே அதிகமாக செஞ்சு வைக்க வேணாம். அதுக்கப்புறம் தீந்துருச்சுன்னா மறுபடியும் செஞ்சுக்கோங்க. இந்த ஆயிலை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணால் யூஸ் பண்ணலாம். ஒரு டைம் யூஸ் பண்ணிவிட்டு ரிசல்ட் வரலன்னு கமெண்ட்டில் சொல்லாதீங்க. 2 மாதம் கண்டினியூஸாக யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். Tamil360 TVயை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க.